அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் 1233. தலைப்பு: அல்லாஹுவின் நற்செய்தியும் எச்சரிக்கையும், தொடர் 12. அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்களிலும் பல வகையான தண்டனைகளை, எச்சரிக்கைகளை, அதே நேரம் பல வகையான இன்பங்களை, சொர்க்க சுகங்களை விவரித்து கூறுகின்றார். ஒரு தலைப்பெடுத்து பேசும்போது அந்த தலைப்பிலேயே பல விஷயங்கள் சொல்லப்படுகின்றன. அந்த வகையில் இத்தலைப்பில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜக்காத்து கொடுக்காதோரை மிகவும் கடுமையாக சாடுகிறான். ஏனென்றால் உடல் ரீதியான இபாதத்துகளை எல்லாம் மிக ஆர்வமாக அதிகமாக செய்கின்ற அதே நேரத்தில் பொருளாதாரம் என்று வரும்போது மனிதர்கள் மிகவும் பெரும்பாலான மனிதர்கள் இறுக்கி பிடிக்கக்கூடியவர்களாக, செல்வம் குறைந்து விடுமே என்று எண்ணக்கூடியவர்களாக இருக்கின்ற நிலையை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆடுகள் பண்ணையாக இருந்தால் அவைகளுக்கு எவ்வாறு ஜக்காத் வழங்க வேண்டும், ஆடுகளுக்கு எவ்வாறு வழங்க வேண்டும், ஒட்டகைகளுக்கு எவ்வாறு வழங்க வேண்டும், இவ்வாறு விளை நிலங்களுக்கு எவ்வாறு வழங்க வேண்டும், பொன் வெள்ளி இவைகளுக்கு எவ்வாறு வழங்க வேண்டும் என்பதையெல்லாம் அவனுடைய வேதத்திலும் அவனுடைய தூதர் மூலமாகவும் விவரித்து கூறியிருக்கின்றார். என்னதான் நாம் இந்த ஜக்காத்தை கொடுத்தாலும் அதனால் நாம் என்றும் நஷ்டமடைந்து விடப் போவதில்லை. ஷைத்தான் வறுமையை கொண்டு நம்மை பயமுறுத்துவான், கொடுத்து விட்டால் தீர்ந்துவிடும், தெருவுக்கு வந்து விடுவாய் என்று. அப்படி அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அவருடைய தோழர்கள் ஒருவர் கூறுகிறார், ஜக்காத்து வழங்காமல் செல்வத்தை குவித்து வைத்திருப்போருக்கு நற்செய்தி கூறுக. நரக நெருப்பில் சூடாக்கப்பட்ட ஒரு கல் அவருக்கு உண்டு. அந்த கல் அவர்களில் ஒருவரது மார்பு காம்பின் மேல் வைக்கப்படும். உடனே அது அவர் தோளின் மேற்பரப்பு எலும்பு வழியாக வெளியேறும். பிறகு அந்த கல் அவரது தோளின் மேற்பகுதியில் வைக்கப்படும். உடனே அது மார்பு காம்பின் வழியாக ஊடுருவி வெளியேறும்.
இந்த மாதிரி ஒரு வேதனை கொடுக்கப்படும். மேலும் அல்லாஹும் திருமறை குரானில கூறுகின்றான், அந்த பொன்னையும் வெள்ளியையும் காய்ச்சி அதன் மூலமாக சூடு போடப்படும் என்று. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை என்னை அழைத்தார்கள். அந்த அழைப்பிற்கு நான் பதிலளித்தேன். அப்போது அவர்கள், உஹது மலையை நீர் பார்க்கிறீரா என்று கேட்டார்கள். தமது தேவை ஒன்றுக்காக அவர்கள் என்னை அங்கு அனுப்பப் போகிறார்கள் என்று எண்ணியவாறு எனக்கு மேலே உள்ள சூரியனை பார்த்துவிட்டு, ஆம், உஹது மலையை பார்த்திருக்கிறேன் என்றேன். அப்போது இந்த உஹது மலை அளவிற்கு என்னிடம் தங்கம் இருந்தாலும் அதில் அனைத்தையும் கொடுத்து மகிழவே நான் விரும்புவேன். அதில் எதையும் சேகரித்து வைக்க மாட்டேன். என் கடனை அடைப்பதற்காக நான் எடுத்து வைக்கும் 3 பொற்காசுகளை தவிர என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆனால் இந்த மக்களோ எதையுமே அறியாதவர்களாக உலக ஆதாயங்களை சேகரித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் அவர் கூறினார். இச்செய்தி சஹீஹ் முஸ்லிமில் 1813வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, ஜக்காத்து கொடுக்காதவர்களுக்கு நற்செய்தி கூறுங்கள், அவர்களுக்கு வேதனை தான் நற்செய்தி என்று அல்லாஹ் கூறுகிறார். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இன்ன கஸீரம் மினல் அஹ்பாரி வர்ருஹ்பானி லயாக்குலூன அம்வாலன் நாசி பில் பாத்திலி வயசுத்தூன அன் சபீலில்லாஹ் வல்லதீன யக்னிஸூன الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅதாபின் அலீம். அல்லாஹ் கூறுகின்றான் தன திருமறை குரானிலே, இறை நம்பிக்கையாளர்களை, ஈமான் கொண்டவர்களை நிச்சயமாக அவர்களுடைய பாதிரிகளிலும் சன்னியாசிகளிலும் அநேகர் மக்களின் சொத்துக்களை தவறான முறையில் சாப்பிடுகிறார்கள். மேலும் அல்லாஹ்வின் பாதை விட்டு மக்களை தடுக்கிறார்கள். இன்னும் எவர்கள் பொன்னையும் வெள்ளியையும் சேமித்து வைத்துக்கொண்டு அவற்றை அல்லாஹ்வின் பாதையில் செலவிடாதிருக்கின்றார்களோ நபியே அவர்களுக்கு நோவினை செய்யும் வேதனை உண்டு என்று நன்மாராயம் கூறுவீராக. யௌம யுஹ்மா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம ஃபதுக்வா பிஹா ஜிபாஹுஹும் வ ஜுனூபுஹும் வ லுஹூருஹும் ஹாதா மா கனஸ்தும் லிஅன்ஃபுசிக்கும் ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன். நபியே, நீர் அவர்களுக்கு அந்த நாளை நினைவூட்டுவீராக. அந்த நாளில் அவர்கள் சேமித்து வைத்த செல்வத்தை நரக நெருப்பிலிட்டு காய்ச்சி அதை கொண்டு அவர்களுடைய நெற்றிகளிலும் விழாப்புறங்களிலும் முதுகுகளிலும் சூடு போடப்படும். இன்னும் இதுதான் நீங்கள் உங்களுக்காக சேமித்து வைத்தது, ஆகவே நீங்கள் சேமித்து வைத்ததுடைய சுவையை சுவைத்து பாருங்கள் என்று அவர்களுக்கு கூறப்படும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் வழங்கியதிலிருந்து அவன் குறைவானவற்றை தான் செலவிடச் சொல்கிறான். அதை சரியான முறையில் செலவிடக்கூடியவர்களாக பொருளாதாரம் கிடைக்கப்பெற்றவர்கள் அதை அல்லாஹ் சொன்ன பிரகாரம் எடுத்து நடத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் ஒரு இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.